இந்தியாவில் உள்ள புகழ்பெற்ற ஆன்மீக தலங்களில் ஒன்று திருப்பதியில் உள்ள உலக புகழ்பெற்ற வெங்கடேஸ்வரர் கோவில். சரி, திருப்பதி எப்படி ஆந்திராவிடம் ஒப்படைக்கப்பட்டது? அதற்கு பின்னால் நடந்த போராட்டங்கள் என்னென்ன? தமிழகத்தின் எல்லைகளை பிரிப்பதில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட்டன? பழங்கால தமிழ் கல்வெட்டுகளை கொண்ட இந்த புகழ்பெற்ற கோவில் ஏன் ஆந்திராவில் உள்ளது என்பதனை பற்றி தெரிந்து கொள்ள வாருங்கள், வரலாற்றினை சற்று புரட்டி பார்ப்போம். என்னுடன் பயணிக்க உங்களின் பொன்னான சில நிமிடங்களை ஒதுக்குங்கள். அறியாத வரலாற்றினை அறிந்து கொள்வோம். இந்திய மக்கள் தங்களுடைய தாய்மொழியை அடிப்படையாக கொண்ட மாநிலங்களுக்காக போராடிய ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் இருந்து இந்த மாற்றத்திற்கு பின்னால் உள்ள வரலாறு தொடங்குகிறது. பிரிட்டிஷ் ஆட்சி இந்தியாவிலிருந்து வெளியேறிய முன்பும் பின்பும் மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் நாடெங்கும் ஓங்கி ஒலித்தது. ஆனாலும் ஐநூற்று இருபத்தி ஆறு சமஸ்தானங்களாக இருந்த இந்திய நாடு பிரிட்டிஷ் ஆட்சியின் விடுதலைக்கு பின் சென்னை, பம்பாய், டெல்லி, வங்கம் என மாகாணங்களாகவே நிர்வகிக்கப்பட்டு வந்தன. குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டில் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படும் என உறுதியளித்திருந்தது. ஆனாலும் செயல்பாட்டுக்கு வரவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு குடியரசுத் தலைவரான டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அமைத்த எஸ் கே தார் தலைமையிலான தார் கமிஷன் மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கப்படுவது பிரிவினைக்கு வழிவகுக்கும், எனவே பொருளாதார மற்றும் பாதுகாப்பு அடிப்படையில மாநிலங்களை பிரிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது. தார் கமிஷன் முடிவுக்கு மாநிலங்களில் எதிர்ப்புகள் எழுந்தன. அதனை அடுத்து ஜே வி பி கமிஷன் அமைக்கப்படுது. ஜே வி பி என்பது ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா ஆகிய மூன்று தலைவர்களின் தலைமையில உருவானது. இந்த கமிட்டியும் தார் கமிஷனின் பரிந்துரையை வழிமொழிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஜே வி பி அறிக்கையில மொழி வழி பிரிந்து நிற்பது தேச ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் ஆபத்தானது என்று சொன்னது. மொழிவாரி மாநில கோரிக்கைகள் புறந்தள்ளப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு இந்திய அரசமைப்பு உருவாக்கம் பெற்றது. மாகாணங்களில் பல்வேறு வகையான போராட்டங்கள் வெடித்தன. மொழிவாரி மாகாணமாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் ஒடிசா தான். ஒடிசா தேசத்தின் தந்தை என அழைக்கப்படும் மதுசூதன் தாஸ் தலைமையில ஒடிசா தனி மாநிலமாக பிரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு போராட்டம் நடந்தது. அதனுடைய விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் வங்கத்திலிருந்து பீகாரும் ஒடிசாவும் பிரிக்கப்பட்டு பீகார் ஒடிசா மாகாணம் உருவானது. அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒடிசா தனி மாகாணமாக பிரிக்கப்பட்டது. பிறகு தற்போதைய தமிழகம், தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களை உள்ளடக்கியிருந்த மெட்ராஸ் ராஜஸ்தானியையும் பிரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தொடர்ந்து முன்வைக்கப்பட்டது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்தியாவின் தென்பகுதி மெட்ராஸ் மாநிலம் என்று பெயரிடப்பட்டது. இதில் பொட்டி ஸ்ரீ ராமுலு என்ற தெலுங்கு சுதந்திர போராட்ட வீரர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் தன்னுடைய சமூகத்திற்காக தனி மாநிலம் கோரி போராடத் தொடங்கினார். தெலுங்கு மொழி பேசும் மக்களுக்காக ஆந்திர மாநிலம் வேண்டும் என கூறி உண்ணாவிரதம் இருந்த பொட்டி ஸ்ரீராமுலு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் நாள் உயிர் நீத்தார். இதனை அடுத்து வெகுண்டெழுந்த தெலுங்கு மக்கள் வன்முறை போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். பத்திற்கும் மேற்பட்டோர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த நிகழ்வு நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்த ஆந்திர மாநில கோரிக்கைக்கு அரசு செவிசாய்த்தது. இந்தியாவின் முதல் மொழிவாரி மாநிலமாக அக்டோபர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு உதயமானது ஆந்திர மாநிலம். இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு முதலில் மொழிவாரி மாநிலங்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் இறுதியில் அந்த கோரிக்கையை ஒப்புக்கொள்கிறார். மெட்ராஸ் மாநிலத்தின் சில பகுதிகள் ஆந்திர பிரதேசம் மற்றும் மதராஸ் மாநிலம் என பிரிக்கப்பட்டது. அதே நேரத்தில் தமிழ் விடுதலை போராட்ட வீரர் மாப்போ சிவஞானம் சென்னை மதராஸ் மாநிலத்தின் கீழ் இருக்க வேண்டும் என்று போராடினார். இதனிடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விருதுநகரில் விடுதலை போராட்ட வீரரான சங்கரலிங்கனார் மெட்ராஸ் மாநிலத்திற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டும் என்று வலியுறுத்தி உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். இதனை அடுத்து பல போராட்டங்களுக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா முதலமைச்சரான போது மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு ஆனது. மதராஸ் மாகாணம் பிரிவினையின் போது சுமார் எண்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பகுதியை அண்டை மாநிலங்களிடம் பறிகொடுத்தது. அந்தந்த மொழி பேசும் மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகள் அந்த மாநிலங்களோடு இணைக்கப்பட்டது. அப்போது திடீரென நிலத்தின் உரிமையாளர்கள் யாராக இருந்தாலும் அந்த பகுதியில் வாழும் பெரும்பான்மையான மக்கள் பேசும் மொழியை கணக்கிட்டு அந்தந்த மாநிலத்துடன் நிலப்பகுதிகள் இணைக்கப்பட்டன. இதனால் பெரும்பான்மையான நிலப்பகுதிகளின் உரிமையாளர்களாக இருந்த தமிழர்களின் நிலப்பகுதிகள் அண்டை மாநில அரசுகளால வலுக்கட்டாயமாக இலவசமாக ஆக்கிரமிக்கப்பட்டது. ஆந்திரா பிரிந்தபோது சித்தூர், திருப்பதி, காளகஸ்தி, நெல்லூர் என நாற்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட பகுதிகள் பறிபோனது. பிரசித்தி பெற்ற திருமலை திருப்பதி, காளகஸ்தி கோவில்களில் தமிழ் கல்வெட்டுகள், பட்டயங்கள் இருந்தும் வலுக்கட்டாயமாக ஆந்திராவோடு இணைக்கப்பட்டன. மதராஸ் மனதே என்று சென்னைக்கு ஆந்திர மக்கள் உரிமை கொண்டாடினார்கள். அப்போது தலையை கொடுத்தேனும் தலைநகரை மீட்போம் என தீரத்துடன் செயல்பட்டார் சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞானம். திருத்தணி உள்ளிட்ட சில பகுதிகள் மட்டும் மீண்டும் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டது. அதேபோல் கொள்ளேகால், மாண்டியா, கோலார் தங்கவயல் மற்றும் குடகுமலை பிரதேசம் உள்ளிட்ட தமிழ்நாட்டு பகுதிகள் கர்நாடகா மாநிலத்துக்குள் சிக்கிக் கொண்டன. தேவிக்குளம், பீர்மேடு, நெய்யாற்றங்கரை, நெடுமாங்காடு, பாலக்காடு ஆகிய பகுதிகளை கேரளத்திடம் தமிழ்நாடு இழந்தது. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களுக்கும் நமக்குமான தண்ணீர் பிரச்சினைகள் எல்லை பிரச்சினையால் ஏற்பட்ட ஒன்றுதான். மொழிவாரி மாகாணங்களாக பிரிக்கப்பட்ட போது தமிழ் மொழி பேசுபவர்கள் அதிகம் வாழும் பகுதியான சித்தூர், திருப்பதி உள்ளிட்ட பகுதிகளை நாம் இழந்தோம். இதனால்தான் இன்றைக்கு ஏற்பட்டுள்ள பாலாறு, பொன்னையாறு, பழவேற்காடு ஏரி பிரச்சினைகள் தீர்க்க முடியாமல் இருக்கின்றது. மேலும் கர்நாடகா மற்றும் கேரளா போன்ற பிறமொழி அடிப்படையிலான மாநிலங்களும் அப்போது உருவாக்கப்பட்டன. ஆனால் சென்னையை ஆந்திராவில் சேர்க்க வேண்டும் என்ற பொட்டி ஸ்ரீராமுலுவின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. மாறாக திருப்பதி கோவில் மற்றும் ஸ்ரீ காளஹஸ்தி கோவில் போன்ற புகழ்பெற்ற ஆன்மீக தலங்களை கொண்ட சித்தூர் ஆந்திர மாநிலத்தின் கீழ் வந்தது. இந்த முடிவுக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் ஆய்வு செய்து எல்லைகளை நிர்ணயம் செய்ய மாநில மறுசீரமைப்பு ஆணையம் உருவாக்கப்பட்டது. இந்த ஆணையம் சித்தூரை சேர்ந்த பெரும் சமூகம் தமிழ் அல்லது தெலுங்கு யாராக இருந்தாலும் கருதப்படாது என்ற அளவுகோலை கொண்டு வந்தது. ஆனா மாவட்டத்தில் எந்த சமூகத்தினர் அதிக நிலம் வைத்துள்ளனர் என்பதன் அடிப்படையில் முடிவு செய்யப்படும் என்று கூறியது. இந்த ஆணையம் திருத்தணி, வள்ளிமலை, திருவெங்காடு போன்ற இடங்களை தமிழ்நாட்டுடன் இணைத்து மீதமுள்ள பகுதிகளை, அதாவது திருப்பதி மலை உட்பட ஆந்திராவுடன் இணைத்தது. சித்தூரில் பெரும்பான்மையான தெலுங்கு மக்கள் இருந்ததால் இந்த முடிவெடுக்கப்பட்டதாக ஆணையம் விளக்கமளித்தது. மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறுல உருவாக்கப்பட்டது. அதனாலதான் உலக புகழ்பெற்ற திருப்பதி கோவில் தமிழகத்திற்கு பதில் ஆந்திராவிடம் சென்றது. மேலும் பண்டைய தமிழ் இலக்கியங்களான சங்க இலக்கியங்களில் தற்போதைய தமிழ்நாடு, கேரளம் ஆகியவற்றின் முழு பகுதிகளையும் கர்நாடகம், ஆந்திரம் ஆகிய மாநிலங்களின் தென் பகுதிகளையும் உள்ளடக்கிய பகுதிகளை குறிக்க தமிழகம் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாடு என்ற பெயர் தமிழ் மொழியில் இருந்துதான் பெறப்பட்டது. அதற்கு சான்றாக வடமேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகம் என்று தொல்காப்பியத்தில் உள்ளது. வையக வரைப்பில் தமிழகம் கேட்ப என்று புறநானூரிலும், இமிழ்கடல் வேலி தமிழகம் விளங்க என்று பதிற்று பத்து அதில் இரண்டாம் பத்து பதிகம் ஐந்திலும், இமிழ்கடல் வரைப்பில் தமிழகம் அறிய என்று சிலப்பதிகாரத்திலும், சம்புத்தீவினுள் தமிழகம் மருங்கில் என்ற மணிமேகலையிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சிலப்பதிகாரத்தில் தமிழ்நாடு என்ற பெயர் காணப்படுகிறது. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடாக்கிய இது நீ கருதினை யாயின் ஏற்பவர் முதுநீருலகில் முழுவதும் இல்லை தென் தமிழ்நாடு ஆளும் வேந்தர் செருவேட்டு புகன்று எழுந்து மின் தவழும் இமய நெற்றியில் என்று சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படித்தான் பண்டைய தமிழ் இலக்கியங்களான சங்க இலக்கியங்களில் இருந்துதான் தமிழ்நாடு என்ற பெயர் வைக்கப்பட்டுள்ளது.